ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு அற்புதமான கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தண்ணீரை பயன்படுத்தி நாம் அன்றாட வாழ்க்கையில் தண்ணீர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. பஞ்சபூதங்கள்லேயே தண்ணீருக்கு ரொம்பவே முக்கியமான பங்கு உண்டு. எப்படி காற்று இல்லாமல் மனிதனால் வாழ முடியாதோ அதே போல் தண்ணீர் இல்லாமையும் வாழ முடியாது. பஞ்சபூதங்களும் முக்கியம்தான், ஆனால் அதுலேயும் அதீதமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தன்மை கொண்டது வந்து பார்த்திங்கன்னா நீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகத்தில் எந்த ஜீவனும் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது. நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா 70% நீர் சத்து நிரம்பியது, அதாவது ரத்தம் மூலியமாக நிரம்பி இருக்கு. அதனால தான் நம்மளுடைய எண்ணங்கள் விரைவாக நடக்கிறதுக்கு, நம்ம நினைச்சதை செயல்படுத்துவதற்கு ஒரு காரணியாக அமையுது. நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு கண்டிப்பாக நீர் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. நாம் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீர் கண்டிப்பாக ஒரு உபகரணமாக நமக்கு பயன்படுது. பொதுவாகவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நமக்கு நிறைவேறாத விஷயங்கள், நம்முடைய தேவைகள் என்பது நிறைய இருக்கு. அந்த நிறைய தேவைகள்ல அத்தியாவசியமான விஷயங்களை கூட நம்மளால பூர்த்தி செஞ்சுக்க முடியாத சில மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கலாம், அல்லது அவர்களுடைய மனநிலைகள் வந்து இதை புரிஞ்சிக்காம இருந்திருக்கலாம். நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் புரிஞ்சு வச்சுதான் அந்த காலத்திலேயே நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க, அவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சித்த புருஷர்களாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், நீரை வந்து கடவுளுக்கு நிகராகன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீரை வந்து அசுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள்ல நமக்கு அதனுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய தெய்வீக தன்மையும் நமக்கு விளக்கியிருக்கிறாங்க. ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை ஒட்டி தான் இருந்தது. அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் நீர்நிலையை ஒட்டி தான் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு குளிக்க, குடிக்க, அவர்களுடைய மற்ற தேவைகளுக்கு நீர் தேவைப்பட்டுச்சுன்றது உண்மைதான். அதையும் தாண்டி நீர் வந்து மனிதனுடைய மனநிலையை கிரகிக்கிற ஆற்றல் கொண்ட ஒரு தன்மை கொண்டதா இருக்கு.
மற்ற பஞ்சபூதங்களை காட்டிலும் அதீதமான ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை நிரம்பிய ஒரு தன்மை கொண்டது நீர். இந்த நீரை வச்சு பலவிதமான விஷயங்களை நமக்கு சாதகமாக செஞ்சுக்க முடியும். இப்போ நம்மளுடைய வீடியோக்கள்லேயே நிறைய இதுக்கு முன்னாடி தண்ணீர் வச்சு நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சுக்க முடியும் அப்படின்னு பதிவுலாம் போட்டிருக்கோம். ஒன்று ரெண்டெல்லாம் இல்லைங்க, பல விஷயங்களை நம்ம நீரை வச்சு நம்ம செஞ்சுக்க முடியும். குளிக்கும் போது அந்த நீரை பயன்படுத்தி சில விஷயங்களை நாம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி நாம் நிறைவேற்றி கொள்ள முடியும். அது ஒரு டெக்னிக், அது இருக்குது நம்ம பதிவில். குடிக்கும் போது, நீரை பருகும் போது அதன் மூலியமாக சில விஷயங்களை நாம் நிறைவேற்றிக்க முடியும். நம்மளுடைய எண்ணங்களை அந்த நீர்கிட்ட சொல்லி நிறைவேற்றிக்க முடியும். இதுதான் வந்து வாட்டர் manifestation, நீர், தண்ணீர் தாந்திரிகம், இப்படி பல விஷயங்கள். இந்த தண்ணீரை வந்து நம்ம முன்னோர்கள் அந்த தெய்வ காரியங்களுக்காக பூஜை புனஸ்காரங்களுக்கு முக்கியத்துவமாக பயன்படுத்தினாங்க அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சித்த முனிவர்கள், சித்தர்கள் முனிவர்கள்லாம் இருக்கிறாங்களே, அவங்க கமண்டலத்தில் எப்போதுமே நதி நீரை நிரப்பி வச்சிருப்பாங்க. அவங்களோடய அதை எடுத்துட்டு போவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் அவர்கள் உயிர்ப்பு தன்மையை அதில் வந்து நிரப்பி வச்சிருப்பாங்க. அவர்களுடைய மந்திர ஆற்றல்களை ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளுடைய வார்த்தைகள் அனைத்துமே பதியப்படும். இந்த பிரபஞ்சத்தில் பதிஞ்சுக்கிட்டு இருக்கு, ரெக்கார்டட் ஆகிட்டு இருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள், வார்த்தைகள் எல்லாமே ஒரு இடத்துல ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும், கண்ணுக்கு புலனாகாத ஒரு அலைவரிசையில். அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நமக்கு வந்து இவ்வளோ ஒரு நிறைய விஷயங்களை கடந்து போக வேண்டியது இருக்கும். அது மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நீர்களில் அந்த கமண்டலத்தில் அவர்களுடைய உயிராற்றலை மந்திர ரூபமாக அவங்க வந்து பாராயணம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க தவ வலிமையை கூட அதில் வச்சுருப்பாங்க. நம்ம பழைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். முனிவர் வந்து கோபம் வந்தாலோ இல்லை ஒரு விஷயத்தை செய்யணுமாலோ அவர் கமண்டலத்தில் இருக்கிற நீரை எடுத்து தெளித்து விடுவார். அவர் சொல்கிற விஷயங்கள் அது மூலிமா அப்படியே நடந்துடும். இப்படி அதெல்லாம் உண்மைதான். படமாக இருந்தாலும் உண்மையாகவே ஆதிகால மனிதர்கள், சித்த புருஷர்கள் அதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சித்தர்களை அறிந்தவர்கள், சித்தர்களை பார்த்துருக்கிறவங்க, அந்த தன்மையை, சித்து தன்மைகளை, சித்தர்களை உணர்ந்தவர்களால் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நான் சித்தரை பார்த்துருக்கிறேன். அவருடைய தன்மைகள், சித்த புருஷர்களுடைய தன்மைகளை நான் நேராக பார்த்துருக்கிறேன் சதுரகிரி மலையில். அதனால எனக்கு இதிலெல்லாம் அதீதமான தீவிர நம்பிக்கை உண்டு. உண்மையாலும் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
நாம் எதை சிந்திக்கிறோமோ அதை சார்ந்த விஷயங்களே நாம் அனுபவிக்கிறோம், அதை சார்ந்த விஷயங்களே நாம் நடத்துகிறோம், அதை சார்ந்த விஷயத்திலேயே நாம் கடந்து போகிறோம், அதிலேயே நிகழ்ந்து போகிறோம், அதிலேயே நாம் எப்போதுமே அந்த ஒரு சூழ்நிலையிலேயே நாம் லயத்து போகிறோம். எல்லாத்துக்குமே மனமே காரணம். அகம் பிரம்மாஸ்மி, கடவுள் கடந்து உள்ளே போ, இவ்வளோதான். இதுதான் கடவுளுக்கான விளக்கமாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி ஒரு தன்மைகளுக்கு உதவிகரமாக இருப்பது தான் தண்ணீர். நாமளால் தன்னிச்சையாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியல, நம்மளுடைய எண்ணங்களுக்கு வலிமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய எண்ணங்கள், அதாவது நாம் ஒரு நேர்மறையாக ஒரு விஷயத்தை சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்கள் நிறைவேறவே மாட்டேங்குது. நான் எவ்வளோதாங்க நேர்மறையாக நினைக்கிறேன், ஆனால் நிறைவேறவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மனதில் நிறைய சஞ்சலங்கள், பல பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்தில் அவர்களுடைய எண்ணங்கள் சொற்கள் விரைவாக நிறைவேறாத போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில இது போன்ற சுலபமாக தண்ணீரை போன்று சக்தி வாய்ந்த ஒரு பஞ்சபூதத்தை நாம் ஒரு உபகரணமாக பயன்படுத்தி நம்மளுடைய எண்ணங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லி விரைவாக நடத்தி கொள்ள முடியும். அதற்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஆதிகால மனிதர்கள் அப்படிதான் பயன்படுத்தினாங்க. கங்கையில நீராடினா பாவங்கள் தொலையும்னு எப்படி சொன்னாங்க? கங்கை புனித நீர்னு எப்படி சொல்றாங்க? இது உண்மையிலே கங்கையில நிறைய கழிவுகள் போகுது, இருந்த போதும் அதற்கு புனிதத்தன்மை இருக்குன்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோடான கோடி மக்களுடைய நேர்மறை அதிர்வலைகள் அந்த தண்ணீர்ல தாங்கி வருது. என்னதான் அசுத்தங்கள் நிறைந்திருந்தாலும் பக்தர்கள், மனிதர்கள் அது புனித நதி நீர், இதில் நம்ம முழுகினா நம் பாவங்கள் போகும் என்ற நேர்மறை எண்ணத்தை அந்த எண்ணத்தோட அந்த நதியில அவங்க மூழ்கி எழுந்திருக்கும் போது அந்த நேர்மறை எண்ணங்களுடைய அந்த வைப்ரேஷன் ஆகப்பட்டது நீரிலே தாங்கி கொள்ளுது, நீர் எடுத்துக்குது, அதை கிரகிக்குது. அதனுடைய பலாபலன் மற்ற மனிதர்களுக்கும் அது அதில் நீரில், அந்த கங்கை நீரில் மூழ்கும் போது அதனுடைய தன்மையை அவங்க பெறுகிறாங்க. ஆலயங்களில் சக்திகள் எப்படி தெய்வத்துக்கு வருது தெரியுமா? என்னதான் பிரபஞ்சத்திலிருந்து அந்த ஆற்றல்களை அது கோபுரம் கலசத்தின் வழியாக இழுத்து கருவறையில் இருக்கிற மூலவர் வாயிலாக நமக்கு அந்த ஜன்னல்கள் இல்லாத கருவறையிலிருந்து ஒரே வாயில் வழியாக வெளியேறும் போது நாம் அதை நின்று கிரகித்து கொள்ளும் போது நமக்கு ஒரு ஆற்றல் பிறகுது. அது செயல் வடிவத்தில் இருக்கிற ஒரு விஷயம். அதையும் தாண்டி மனதின் ஆற்றலால் நாம் அங்கே நேர்மறை ஆற்றலை செலுத்தி கடவுளை வந்து நம்ம வந்து மனதார பிரார்த்தனை செய்கிறோம். நம்முடைய நேர்மறையான வேண்டுதல்களை அங்கே பாராயணம் செய்கிறோம். அப்போ அங்கே நேர்மறையான விஷயங்கள் அங்கே லாபித்திருக்கு. ஒவ்வொரு பக்தனும் கோயிலில் வந்து நேர்மறையான விஷயங்களை தான் அங்கே சிந்திக்கிறான். இது நடக்கணும், அது நடக்கணும் அப்படி என்பது நேர்மறையான விஷயம்தான். அவர்களுக்கு எது வேணும்னு கேட்குறாங்க இருந்தாலும் அது நேர்மறையான விஷயம்தான். பாராயணம் பண்ணாலும் சரி, மந்திர ஜபம் செஞ்சாலும் சரி, நேர்மறை விஷயம்தான். கோயிலில் வந்து எனக்கு வந்து இது நான் இது இது மாதிரி ஆகணும், எனக்கு இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், தவறான விஷயத்தை செய்ய மாட்டான். எல்லாருமே அவனுக்கு அது நல்ல விஷயங்கள் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் ஆகணும், என் பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வரணும்னு நேர்மறையான வார்த்தைகளை தான் அங்கே பயன்படுத்துவாங்க. அதனால நேர்மறை ஆற்றல் என்பது அங்கே எப்போதுமே லாபித்திருக்கும் அதிகமாக. அதனால தான் கோயில்களுக்கு யார் போனாலும் சரி அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்பது பெரும்பான்மை தன்மையாக இருப்பதனால் சாமானியர்களும் மன கஷ்டத்தில் இருக்கிறவங்களும் உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கும் அங்கே போனால் குணமாவதற்கும் மனநிலை மாறுவதற்கும் நேர்மறை ஆற்றலை பெற்று புத்துணர்ச்சி அடைவதற்கும் காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆலயங்கள்லையும் தண்ணீருக்கு முக்கியத்துவ பங்கு உண்டு. இப்போ வந்து மூலவர் அவரை வந்து அபிஷேகம் செய்வது நீரால், அங்கே வந்து நீர் நிறைந்த பாத்திரங்களை வச்சு பூஜை செய்வது, கலசத்தில் அந்த கலச சொம்பில் தண்ணீர் நிறைச்சி வைப்பது, பூக்களால் போட்டு வைப்பது. எந்த கோயிலாக இருந்தாலும் கலசத்தில் நீர் நிறைச்சி வச்சுருப்பாங்க. கும்பாபிஷேகத்தின் போது கூட பார்த்தீங்கன்னா கோபுர கலசத்தில் நீரை நிரப்பி தெளித்து விடுவது, இப்படி ஒரு பழக்கம் உண்டு. அந்த மந்திரம் நிரம்பிய நீரால் எல்லோர் மேலேயும் அதை தெளிப்பாங்க. அதனுடைய அந்த அதிர்வலைகளை, நேர்மறை சக்திகளை கொண்ட அந்த நீர் நம் மேலே படும்போது நேர்மறை ஆற்றல், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் என்பதுதான் இங்கே இருக்கிற அறிவியல் வாய்ந்த ஒரு விஷயம். அதனால தான் நீர் வந்து எப்போதுமே ஆன்மீகத்தோடு ஒன்றி போனது. இது மதங்களையும் கடந்தது. மதங்கள் அப்படின்னு சொன்னால் எந்த மதத்திலையுமே நீர் இல்லாமல் அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு சொல்லலை. கிறிஸ்துவர்கள் கூட ஹோலி வாட்டர்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த புனித நீரில் மந்திரத்தை ஓதுவது என்பது வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. மெக்கா மதினால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜம்ஜம் வாட்டர் அப்படிங்கிறது ஒரு புனித நீராக கருதப்படுது. அதே போல் இந்துக்களில் நம்ம வந்து அந்த கலசத்தில் நீரை பயன்படுத்துவது, தீர்த்த நீராக பெருமாள் கோயிலில் தருவது, இப்படி பல விஷயங்கள் நீரோடு ஒன்றி போயிருக்கு. அது மட்டும் இல்லை, கோயில்கள் எல்லாமே கோயில்களுக்கு அருகாமையில் கோயில் குளம் என்பது ஒன்று கண்டிப்பாக ஏற்படுத்தப்பட்டு வச்சிருந்தது.
நகரங்களில் இருக்கிற கோயில்களை ஒட்டின மாதிரி குளங்கள் இருந்துச்சு. அதே போல் சில தூரமாக நகரத்தை விட்டு தூரமாக இருக்கிற கோயில்களுக்கு அருகே நதிநீர் போயிட்டு இருக்கும். நதிக்கரையில் அந்த கோயில்களை ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. ஒரு சில கோயில்கள் கடற்கரை ஓரங்களில் இருக்கும். இது போன்ற பல ஆன்மீக தலங்கள் இந்த மாதிரி நதி நீர் பக்கத்தில், நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் நீரோடு இணைந்து இருப்பது எல்லாமே அந்த நேர்மறை ஆற்றலை பல மடங்கு பெருக்கி அது மனிதர்களுக்கு பயன் பெறுவதற்காகத்தான். இப்போ நாம் இந்த நீரை பயன்படுத்தி நம்மளுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். இதற்கு உங்களுக்கு எந்த எண்ணங்கள் வேணுமோ, எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ, எந்த ஒரு காரியங்கள் நிகழணுமோ அந்த விஷயங்களை மனதில் நினச்சிக்கிட்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை நிரப்பிக்கணும். குடி தண்ணீரை நிரப்பிக்கிட்டு உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கிற நேரம், உங்களுடைய மனம் எப்போது அமைதியாக இருக்கும்? விடியற் காலையில் தூங்கி எழும்போது அமைதியாக இருக்கும். இரவு தூங்க போகும்போது அமைதியாக இருந்தால், பல சிந்தனைகளோடு போனீங்கன்னா அன்றைக்கி செய்யக்கூடாது. அமைதியாக நீங்கள் தூங்க போனீங்கன்னா அப்படி செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக எழுந்திருக்கும் போது மனம் அமைதியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் மறந்து தான் தூக்கத்துலேருந்து நம்ம எழுந்திருப்போம். அந்த நேரத்தில் உங்களோட இரவே தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணீரை நிரப்பி ஒரு மூடி போட்டு உங்களுடைய தலைமாட்டிற்கு அருகாமையில் கைப்படாத இடமாக வச்சுக்கணும். நீங்கள் தூங்கி எழுந்த உடனே முதல் வேலையாக சில பேர் பிரார்த்தனை செய்வது வழக்கமாக இருந்தால் கூட உடனடியாக அருகாமையில் இருக்கிற தண்ணீரை எடுத்து உங்களுடைய முகத்துக்கு நேராக வைத்து உங்களுடைய விருப்பங்களை சில நிமிடங்கள் அல்லது சில நொடிகள் மனதிற்குள் சொன்னாலும் சரி அல்லது உச்சரித்து சொன்னாலும் சரி, உச்சரித்து சொல்வது ரொம்பவே சிறப்பு. அந்த வாயிலிருந்து காலை நேரத்தில் வருகிற வார்த்தைகள் சிறப்பானதாக அந்த நீரில் கிரகிக்கப்படும். இது இந்த பிரபஞ்சத்துடைய ஒரு தூதுவன், பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் என்பதனால் இந்த பிரபஞ்சத்திற்கு இதன் மூலியமாக நாம் சொல்கிற விஷயங்கள் விரைவாக எட்டப்பட்டு நமக்கு விரைவாக நிகழ்ந்து விடும். அதனால தான் இந்த மாதிரி டெக்னிக்கில் முன்னோர்கள் பல விதங்கள்லையும் சொல்லியிருக்கிறாங்க. நாம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இதை சொல்கிறோம். உங்கள் விருப்பம் எதுவோ அதை வாய் விட்டு அல்லது மனதுக்குள்ள உங்களுக்கு எப்படியோ அந்த கண்ணாடி கிளாஸில் இருக்கிற தண்ணீரை பார்த்து அந்த விஷயங்களை நினைவிலே நடப்பதாக நினைத்து நேர்மறையாக நடப்பதை போன்றே உச்சரிக்கணும்.
ஒரு 9 முறை, ஒரு 21 முறை, இப்படி ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லும்போது அதீதமான ஆற்றலை அது பெறும். சொல்லிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடணும். பொதுவாக காலையில் எழுந்து தண்ணீர் குடிக்கிற பழக்கம் உடலுக்கு நல்லது. அது போல் நீங்கள் குடிச்சிட்டு அன்றாட வேலையை பார்க்க போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி சிந்திக்கவே வேணாம். இது போல் தினமும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் வரை செய்யலாம். இத்தனை நாள் அத்தனை நாள்லாம் இல்லை. நீங்கள் எந்த ஆசையை அதில் சொல்கிறீங்களோ அந்த ஆசை நிறைவேறும் வரை இதை செஞ்சுக்கலாம். நிறைவேறிய பிற்பாடு வேறு ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைவேற வேண்டும் அப்படின்னா நீங்கள் திரும்பவும் அது போல் பண்ணி, எளிமையான ஒரு முறை இது. உலகத்தில் எல்லாருமே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. மேனிஃபெஸ்டேஷனே தெரியாமல் செய்கிறவர்களும் பலரும் உண்டு. நார்மலாகவே இதை நான் சொல்லி தெரியாமையே நார்மலாகவே அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக இருக்கும், பழக்கமாக இருக்கும். தினமும் எழுந்துச்சு தண்ணி குடிப்பாங்க, கடவுளே அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் இன்றைய போது நல்லா போகணும், எனக்கு வியாபாரம் நல்லா போகணும்னு சொல்லிட்டு தண்ணீரை குடிச்சிட்டு போயிடுவாங்க. ரொம்ப சிறப்பாக இது ஒரு அன்றாட பழக்கமாகவே பல பேரும் வச்சுருப்பாங்க. இதை பார்க்குறவங்க கூட சொல்லி இது என்ன அதிசயம், அதெல்லாம் நான் எப்பயோ செய்யறது தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பழக்கமாக வைத்திருப்பவர்களுக்கு வரப்பிரசாதம். இது தெரியாதவர்கள் இதை தெரிஞ்சு செய்யலாம், அவ்வளோதான் விஷயம். கண்டிப்பாக அற்புதமான ஒரு பலனை இந்த எளிமையான ஒரு விஷயம், எளிமையான இந்த தாந்திரிகம் சிறப்பாக தரும். இது மதங்களை கடந்தது. எந்த மதத்தில் இருக்கிறவர்கள் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். இதுக்கு மதங்கள் ஒன்றும் தடையல் அல்ல. இதெல்லாம் பிரபஞ்ச பேராற்றலினாலே நிகழ்த்தப்படுகிற ஒரு விஷயம்தான். நாம் இந்த பிரபஞ்சத்தை நம்முடைய அறிவுபூர்வமாக பயன்படுத்தி கொள்கிறோம் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற விஷயம். அதற்கு பஞ்சபூதங்களில் இருக்கிற முக்கியத்துவம் வாய்ந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான் விஷயம். யார் வேண்டுமானாலும் இந்த எளிமையான இந்த முறையை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். சிறிய குழந்தைகள் முதல் விவரம் தெரிந்த பிள்ளைகள் முதல் முதியவர்கள் வரை அவர்களுக்கு என்ன அவருடைய வாழ்க்கையில நிறைவேறணுமோ 100% நிறைவேறிவிடும். இதை செஞ்சால் போதும். எளிமையான இந்த விஷயத்தை அனைவரும் பயன்படுத்தி அவருடைய வாழ்க்கையில பல விஷயங்களை பெற்று மேன்மை அடையணும் அப்படின்றது தான் நோக்கமாக இந்த பதிவை நம்ம செஞ்சுருக்கோம். நீண்ட நாளைக்கு அப்புறம் இப்போதான் என்னோட பல வேலைகள் காரணமாக நீண்ட நாளாக என்னால் பதிவு இட முடியல. இப்போதான் மீண்டும் முயற்சி செஞ்சு பதிவேற்றம் செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்பி நான் விடைபெறுகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.